Hi friends, Delhi Capitals அணியுடைய அதிரடி வீரரான Rishabh Pant வந்து தல தோனி வந்து கடுப்பேற்றிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டெல்லிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து முதல்ல வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தான் வந்து பேட் பிடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த அணி வந்து ஆரம்பத்தில் வந்து செம்மையாக வந்து விளையாண்டாங்க. முதல் 4 வீரர்களுமே வந்து நல்லா விளையாண்டாங்க. ஆனால் அதன் பிறகு வந்த வீரர்கள் யாருமே சரியாக விளையாடலை. பிருத்திவிஷா 24 ரன்கள், ஷிகர் தவான் 51 ரன்கள், ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து 18 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. Rishabh Pant வந்து அவுட் ஆனதுக்கு பிறகு தான் பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட்கள் வந்து வரிசையாக வந்து விழ ஆரம்பிச்சிருக்கும். Rishabh Pant வந்து சாதாரணமாக கிடையாது. முதல் போட்டி மும்பைக்கு எதிரான போட்டியில் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. ரெண்டாவது போட்டியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இருந்த வரைக்கும் அதிரடியாக விளையாண்டார். 13 பால் பிடிச்சி 25 ரன்கள், 2 ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு 6 அடிச்சிருப்பார். எப்படி மும்பை கூட விளையாண்டப்ப எல்லா திசையிலையும் வந்து சிக்ஸை பறக்க விட்டாரோ அதே மாதிரி தான் சிஎஸ்கே கூடவும் வந்து அவர் வந்து விளையாண்டுருப்பார். ஆனால் வந்து துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்க அப்படின்னா தோனி வந்து கரெக்டான பவுலர் மற்றும் கரெக்டான ஃபீல்டிங்கை வந்து சூஸ் பண்ணியிருப்பார். பிராவோவுடைய ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா Rishabh Pant வந்து அவுட் ஆயிருப்பார். மும்பைக்கு எதிரான போட்டியில் வந்து எப்படி லெக் சைடில் வந்து அபாரமாக சிக்ஸ் அடிச்சாரோ அதே மாதிரி வந்து சிஎஸ்கேவுக்கு எதிராகவும் வந்து சிக்ஸ் அடிக்க தான் Rishabh Pant வந்து முயற்சி பண்ணியிருப்பார். ஆனால் பால் வந்து கேட்ச் ஆயிருக்கும். மும்பைக்கு எதிராக வந்து Rishabh Pant அடித்ததற்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பும்ரா, மெக்லனகன் போன்றவங்களாம் வந்து அபாரமாக அதிகமாக வந்து வேகமாக போடக்கூடிய வீரர்கள். ஸோ அவங்க பாலை கரெக்டாக ப்ளே பண்ணாலே வந்து சிக்ஸ் போயிடும். பிராவோவை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு வந்து ஸ்பீடாக வந்து போட மாட்டார். ஸோ வந்து பிராவோ கரெக்டான சமயத்தில் வந்து தோனி வந்து செலக்ட் பண்ணியிருப்பார். ஸோ Rishabh Pant வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். Rishabh Pant வந்து ஏற்கனவே வந்து போட்டி தொடங்குவதற்கு முன்பாக சொல்லியிருந்தார், கேப்டன் கூட நான் வந்து கூலாக இருக்க விட மாட்டேன் அப்படின்னு. அதனால பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. இந்த முறை வந்து மிஸ் ஆயிருச்சு. இருந்தாலும் இன்னொரு போட்டி வந்து கண்டிப்பாக டெல்லிக்கும் சிஎஸ்கேக்கும் வந்து நடக்கும். அந்த போட்டியில் வந்து Rishabh Pant வந்து திரும்ப அதிரடி காட்டணும் அப்படின்னு வந்து ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த போட்டியில் வந்து Rishabh Pant ஜெயிக்க போறாரா இல்லை திரும்ப தல தோனி பார்த்தீங்க அப்படின்னா Rishabh Pant அவுட் ஆக்க போறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். Rishabh Pant வந்து அவுட் ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கடுப்பாக தான் வந்து பெவிலியனை நோக்கி வந்து திரும்பி போயிருப்பார். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.